பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்றேன். பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம். உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு. பூலி பாலம்னு வைப்பியா நீ? பூலித்தேவன் தானே. டிடிஎன் தான் எங்களுக்கெல்லாம் ஒரு விஞ்ஞானி நினைவுக்கு வருகிறார். உனக்கு வெறும் ஜாதி தான் ஞாபகம் வருதுன்னா ஒருவேளை கடவுள் சொல்லியிருப்பார்.
திராவிட கழகத்தினுடைய, அதாவது திராவிடர் கழகம் அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் திராவிடர் கழகம் அப்படின்னா என்னன்னே தெரியாது இப்போ இருக்க நாட்டில். ஏன்னா எங்களை அண்ணன் சீமான் வந்ததுக்கப்புறம் நாங்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குன்னு தெரியும். திராவிடர் கழகம் எந்த மூலையில் எந்த குப்பையில் இருக்குன்னு ஒன்றும் தெரியாது. ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் கையேந்திக்கிட்டு இருக்க கட்சி அது, சரிங்களா? அதை வந்து நம்ம கணக்கில் எடுக்க வேணாம். இருந்தாலும் அவங்க எந்த என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, திராவிடர் கழகத்தில் முட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒருத்தவர் உட்காந்துருப்பாப்புல. சமூக நீதி காவலன்னு சொல்லி ஒரு ஆள் உட்காந்துருப்பாப்புல. நல்லா காண்டாமிருகம் மாதிரி கருப்பு கலர் சட்டை போட்டு நல்லா காண்டாமிருகம் மாதிரி இருப்பாப்புல. அவர்லாம் வயசுக்கு மூத்தவர், எங்கள் தாத்தா வயசு இருக்கும். ஏன்னா உண்மையிலேயே அவருக்கு இருக்கிற அறிவுக்கு நல்ல நல்லதெல்லாம் பேசலாம், தமிழ் தேசியத்தை பற்றிலாம் நல்லா பேசலாம். ஆனால் அவர் என்ன ஒன்று, திமுகவில் போய் ஐக்கியமாக்கிட்டாப்புல. அவரவே அடகு வச்சுட்டு எப்படி பேசுவார்? திமுகவுக்கு போனால் காசு வாங்கியிருப்பாப்புல, கேட்டால் அடிப்பாங்க இல்லை, என்ன ஏண்டா காசை வாங்கிட்டு என்னையவே எதிர்த்து பேசுறியா ஐயோக்கிய ராஸ்கல்களாம் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதனால கோயம்புத்தூர்ல எதுக்கியா நீங்கள் ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேரே அதேன் ஜிடி நாயுடு தான். அப்படித்தான் வச்சா தாங்க தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. இல்லை அதுக்கு போக இன்னொரு பதில் சொல்லியிருக்காப்புல, இந்த திராவிட கழகத்துக்கு எங்கள் தமிழங்களாம் பார்த்தா எல்லாம் இருள்ச்சவாயன்னு சொல்லி நெத்தியில எழுதி ஒட்டியிருக்கும் போல. இந்த தற்கூரியான சுபவீ சுபு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து புலித்தேவன் எப்படி புலி புலின்னு கூப்பிடுவீங்களா? ஏ காண்டாமிருகம், நாங்கள் எப்படி சுபவீ அப்படின்னு சொல்லி சுப வீரபாண்டியன்னு கூப்பிடுறோம். இன்னும் சுப்பு சுப்புன்னு தான் கூப்பிடணும், சுப்பு அப்படிலாம் கூப்பிட மாட்டோம் நாங்கள். ஏன்னா உங்களோட பேர் என்னது? சுப வீரபாண்டியன். அவ ஐயா அவர்களே, பூலித்தேவன் நீங்கள் தமிழ் படித்தவர், தமிழருக்காக பேசினவர் ஒரு காலத்தில். இப்போ வந்து திராவிடத்துக்கு அடிமையாகி போனீங்க. புலித்தேவன் அப்படின்றது பேர். ஏன்னா நீங்கள் ஜிடி நாயுடு அப்படின்றது ஒன்றும் தமிழனோட பட்டம் கிடையாதுங்கய்யா ஐயா, சரிங்களா? ஜிடி நாயுடுன்றது ஒரு சாதி தான், தமிழகத்தில் தெலுங்கு சாதி, சரிங்களா? நீங்கள் வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்குறன்ற பேரில் நீங்கள் மொக்க வாங்கிட்டு போகாதீங்க. ஏன்னா தமிழனை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. முத நீங்களே தமிழ் தான். நீங்கள் பெரியார் படித்தாதான் உங்களுக்கு காசு கிடைக்கும், பெரியாருக்கு முட்டு கொடுத்தாதான் காசு கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பான பேச்சு, சரிங்களா? உண்மையிலே நாவை அடக்கி பேசுங்க. ஏன்னா புலித்தேவன் அப்படின்றத நீங்கள் புலி புலின்னு பேசுறதுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேவா எந்த மாதிரி தக்க பதிலடி கொடுப்பான்னு எங்களுக்கு தெரியாது, சரிங்களா? நீங்கள் பாட்டு ஓட்டு கேட்டு தென் மாவட்ட சைடு வந்துடாதீங்க.